Jai Jai Mai Jai Jai Mai Radhakrishna Mai.
Jai Jai Mai Jai Jai Mai Radhakrishna Mai.
Jai Jai Mai Jai Jai Mai Shirdi Sai Mai.
Jai சர்க்குருநாதா. இந்த வீடியோவில் இந்த 2025வது வருடத்தில் வாழக்கூடிய ஒரு அவதூத நிர்வாண ஒரு பெண் சித்தர் ஸ்ரீ சின்ன குஞ்சி அம்மா அப்படின்றது பேர். இந்த சின்ன குஞ்சி அம்மாளுடைய அற்புதமான விசேஷங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மீடியாவில், இந்த பவர்ஃபுல்லான மீடியாவில் ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப ஸ்பீடாக பரவுனுச்சு. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சின்ன குஞ்சி அம்மாவுடைய பூர்வீகம், அந்த அம்மா எங்கெல்லாம் இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டம் பூந்தோட்டம் இந்த கூத்தனூர் சரஸ்வதி அம்மன் கோவில்னு பேர். இப்போ இந்த வீடியோவில் அம்மாவை தான் நீங்கள் தரிசிக்கிறீங்க. அம்மாவுடைய திருவடியை இப்போவும் வாழ்ந்து கொண்டிருக்காங்க. ஆனால் பல பேருக்கு அந்த மீடியாவில் பரவி எத்தனையோ பேர் வெளிநாட்டவர்களாக இருக்கட்டும், உள்நாட்டவர்களாக இருக்கட்டும், வெளி மாநிலங்களாக இருக்கட்டும், தேடி தேடி சார சாரையாக வந்த மக்கள் கூட்டம் ரொம்ப ஜாஸ்தி. ஆனால் அப்பேற்பட்ட அம்மா சமாதி அடைஞ்சிட்டதா நிறைய பேர் ஏமாந்தாச்சு. ஆனால் அம்மா இன்னமும் உயிரோடு தன்னை மறைத்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்காங்க. ஒரு அக்னிஹோத்ரி எப்படி சதா அக்னியை எரித்து கொண்டே இருப்பாங்களோ, ஷிரடி சாய்பாபாவை சொல்லலாம். அவரால் ஏற்றப்பட்ட அக்னிகுண்டம் இன்னும் ஷிரடியில் எரியறத நம்ம பார்க்கலாம். அதை போலவே தன் முன்னாடி எரியக்கூடிய இந்த அக்னிகுண்டத்திலேருந்து வரக்கூடிய சாம்பலை அள்ளி தன்னை நோக்கி வரக்கூடிய எண்ணற்ற பக்தர்களுடைய துயரங்களை துடைக்கிறதுல சின்ன குஞ்சி அம்மா ரொம்ப அற்புதமானவங்க. வாஸ்தவத்தில் இந்த அன்னை போகாத இடங்களே கிடையாது. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் வந்து சேலம். சேலத்தில் பாபாக்குன்னு ஒரு பிரத்யேகமாக ஒரு அற்புதமான ஆலயம் கட்டுவதற்கான ஒரு பணி சிறப்பாக நடந்து கொண்டிருக்கு. அந்த இடத்துல தன்னுடைய அந்த அம்மாவுடைய திருவடி பதிக்கணுன்றதுக்காக அந்த அந்த மண்ணை சார்ந்தவர்கள் அந்த ஆலயத்தை கட்டணும்னு நினைக்கிறவங்க கூப்பிட்டதுனால நாங்கள் அம்மாவை அந்த இடத்துக்கு அழைச்சிட்டு போயிருந்தோம். சின்ன குஞ்சி அம்மாவை பார்க்கறதுக்கு ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடிலாம் சார சாரையாக வந்த கூட்டம் அவங்க சமாதி அடைஞ்சிட்டாங்க அப்படின்னு தவறான கணக்கு போட்டாங்க. ஆனால் அவங்க இப்போவும் உயிரோட தான் இருக்காங்கன்றது எந்த மீடியாவிலையும் வராத ஒரு அரியதான செய்தி. ஸோ இந்த வீடியோவை பார்த்ததுக்கு அப்புறமாவது ஒரு சாதுவை தரிசனம் பண்ணால் ஜென்மா கடை தேரும்னு சொல்லுவாங்க. இப்போதைக்கு கும்பமேளா நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம். அந்த கும்பமேளால ஒரு அவதூத பரம்பரையை சேர்ந்த எண்ணற்ற சாதுக்கள், அகோரிகள், சன்னியாசிகள், உண்மையான மகாத்மாக்கள்லாம் ஸ்நானம் பண்ணுவாங்க. ஆனால் இந்த சின்ன குஞ்சி அம்மான்னு சொல்லக்கூடிய ஒரு உயர்ந்ததான ஒரு நிர்வாண சாதுவை, ஒரு மகாத்மாவை தரிசித்த மாத்திரத்தில் இந்த தேசத்தில் எத்தனை புண்ணிய நதிகள் உண்டோ, எத்தனை சேத்திரங்கள் உண்டோ, எத்தனை தீர்த்தங்கள் உண்டோ, அத்தனையும் தரிசித்த ஒரு பலன் இந்த அன்னையனுடைய திருவடியை தரிசிக்கிற பலனானது கிடைக்கும் அப்படின்றது ரொம்ப அற்புதமான செய்தி. இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய நீங்கள் எல்லாருமே ரொம்ப கொடுத்து வச்சவங்க. ஸோ இந்த உன்னதமான அன்னையை பற்றின இந்த வீடியோ பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்கும் நீங்கள் தாராளமாக அனுப்பி வையுங்க. ஏன்னா சார சாரையாக வந்த கூட்டம் இன்னமும் வந்து கொண்டு தான் இருக்குது. இந்த அன்னையினுடைய மகத்துவம் ரொம்ப அளப்பரியது. தன்னுடைய திவ்யமான ஞான சக்தியினால் எல்லோரையும் வாழ வைக்கும் விதமாக வந்தவங்க அத்தனை பேருக்கும் சாப்பாடு போட்டு எல்லோருக்கும் நல்லா இருப்பீங்க நல்லா இருப்பீங்கன்ற ஒரு ஆறுதலான ஒரு நல்வாக்கு தந்து வாழக்கூடிய ஒரு தெய்வீகமான அன்னை ஷிரடி சாய்பாபா. இப்படி எல்லாரும் தன்னுடைய தன்னை நோக்கி வந்த எல்லா பக்தர்களுக்கும் தன்னுடைய கட்டை விரலால் விபூதி பூசி விடுவாரோ, அதை போலவே அம்மாவும் தன்னை நோக்கி வரக்கூடிய எல்லா பக்தர்களுக்கும் கட்டை விரல்னால அந்த அக்னி குண்டத்தை சாம்பல்லேருந்து எடுத்தப்பட்ட உதிய பூசி விடுவாங்க. இந்த பார்க்குறீங்க இல்லையா, தைப்பூசம். இந்த தைப்பூசம் அதுவுமா இப்போ அம்மா எங்கே இருக்காங்கன்றதை அடியேன் தெளிவாக சொல்கிறேன். திருவாரூர் மாவட்டத்தில் கூத்தனூர் மண்ணில் பூந்தோட்டம் ஸ்ரீ சிவசித்தர் ஷிரடி சாயிபாபா கோவிலில் தான் அம்மா இப்போ எழுந்தருளி இருக்காங்க. அம்மா இங்கே இருந்து கொண்டு பாபாவுடைய இந்த அற்புதமான ஆலயத்தில் தன்னுடைய அக்னிஹோத்திரமான அந்த அக்னியை எரித்து கொண்டு அதிலேருந்து வரக்கூடிய சாம்பலை எல்லா பக்தர்களுக்கும் வாரி வழங்கி தன்னுடைய கருணையை அளப்பரிய அந்த அந்த கிருபையை வாரி வழங்கின்னு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய நீங்கள் அவசியம் அம்மாவை அவசியம் மனுஷ பிறவி எடுத்தாச்சு, ஒரு மகான ஒரு உத்தமமான ஒரு குருவை உத்தமமான ஒரு அவதூத சித்தர்களை தரிசிக்கிறதுன்றது கிடைக்காத ஒரு பாக்கியம். இந்த வீடியோ பதிவு மூலமாக நீங்கள் இந்த பாக்கியத்தை நீங்கள் பெற்றாலும் முடிஞ்சளவு ஒரு முறையேனும் அம்மா இந்த இடத்துல இருக்காங்க. பூந்தோட்டம் ஸ்ரீ சிவசித்தர் ஷிரடி சாய்பாபா கோவில் திருவாரூர் மாவட்டத்தில் அம்மா எழுந்தருளி இருக்காங்க. அடியேனுடைய இந்த ஃபோன் நம்பரை இதில் தரேன். மேற்கொண்டு அம்மாவை பற்றின நிறைய விசேஷங்களை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். சதா எரித்து கொண்டே இருப்பாங்க. 24 மணி நேரமும் எரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. விறகு காலியாகிற நிலைமை இருந்தால் யாராவது வந்தாங்கன்னு வைங்களேன், யா கொஞ்சம் விறகு வாங்கி கூட அப்படின்னு சொல்லுவாங்க. அதையே ஒரு பெரிய பரிகாரமாக ஆக்குவாங்க. ஸோ இதுக்கப்புறம் ஸ்ரீ சிவசித்தர் சின்ன குஞ்சி அம்மாவை பற்றின எண்ணற்ற விசேஷங்களை தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் இனிமேல் பார்க்க போகிறோம். எல்லோரும் ஒரு மனதார எல்லாரும் நல்லபடியாக தரிசனம் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை பேர்களுக்கும் இந்த அற்புதமான சாதுவை ஒரு மகாத்மாவை தரிசிக்கும்படியான ஒரு பதிவை எல்லோருக்கும் அனுப்பி வையுங்க. தெய்வத்தினுடைய அருளும் குருநாதருடைய ஒரு பரம கிருபையும் நமக்கு கிடைக்கட்டும். அற்புதமான தரிசனம், யாருக்கும் கிடைக்காத ஒரு பாவங்களை போக்கக்கூடிய ஒரு தரிசனம்.
எல்லோரும் அவசியம் வந்து தரிசிக்கணும் அப்படின்றத தெளிவாக அடியேன் சொல்லிக்கிறேன். நீங்கள் எங்கிருந்தாலும் அவசியம் ஒரு முறையேனும் வந்து தரிசனம் பண்ணாலே போதும், கவலையெல்லாம் பறந்தோடிவிடும். நினைக்காத காரியங்கள் எல்லாவற்றையும் நடத்தி வைக்கக்கூடிய ஒரு சாதுவினுடைய தரிசனம் கிடைக்குது. இதை யாராவது விடுவாங்களா? கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் காண்டாக்ட் பண்ணிட்டு அவசியம் வந்து பார்க்கணும் அப்படின்றது அடியேனுடைய ஒரு வேண்டுதல். எல்லோருக்கும் குருநாதருடைய அருள் கிட்டட்டும். ஓம் சாய்ராம்.